எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் கொஞ்சம் கூட பதட்டமோ பரபரப்போ இல்லாமல் அமைதியாக முறைப்படி, அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக திருத்தமாக முழுமையாக செய்தோம் அப்படின்னா, பொறுமையாக செய்தோம் அப்படின்னா அந்த வேலை மிகவும் சிறப்பாக அமையும். அது லௌகீக விஷயமான வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு லட்சியத்தை அடைவதற்காக செய்யப்படுகின்ற வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை ஆன்மீகத்தில் முன்னேறணும் அப்படின்னு நினச்சி செய்கிற வேலையாக இருந்தாலும் சரி, எல்லா வேலைகளுக்கும் இது பொருந்தும். இதைத்தான் நாம் ஒரு குட்டி கதை மூலம் பார்க்க போகிறோம். அனைவருக்கும் என் இனிய வணக்கம். Aanmeega Pathaiyil சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு ஊரில் ஒரு ஆசிரமம் இருந்தது. அங்கே குரு சீடர்களுக்கு பாடம் நடத்திட்டு இருந்தார். அப்போது புதுசாக வந்த ஒரு சீடன் குருவை பார்த்து, குருவே, பகவானை அடையும் வழியை பற்றி கூறுங்கள் என்றான். அதற்கு குரு சொன்னார், அப்படியா, முதல்ல அந்த விளக்கை போய் ஏத்துப்பா அப்படின்னார். புதிதாக வந்த சீடனும் விளக்கை ஏற்ற முயற்சி பண்ணான். ஆனால் முடியலை. ஐயா, விளக்கில் நீர் உள்ளதால் ஏற்ற முடியவில்லை என்றான். நீரை வெளியில கொட்டிட்டு எண்ணெய் ஊத்துப்பா அப்படின்னார். அவன் எண்ணெய் ஊற்றினாலும் திரி ஈரமாக இருக்கிறதே என்றான். மறுபடியும் குரு என்ன சொன்னார், திரியினை நன்றாக பிழிந்து வெயிலில் காய வைத்து பிறகு போட்டு விளக்கை ஏற்று அப்படின்னு சொன்னார். குரு சொன்னபடியே அவன் செஞ்சான், விளக்கை ஏற்றினான். அப்புறம் குரு கிட்ட வந்தான். இனிமேலாவது என் சந்தேகத்திற்கு விடையை கூறுங்கள் குருவே என்றான் அவன். மகனே, அதை பற்றி தானே இவ்வளோ நேரம் விளக்குன, புரியலையா அப்படின்னு கேட்டார். நமது ஜீவாத்மாதான் அந்த திரி. அது ஆசை என்னும் நீரிலே நனைந்து கிடக்கிறது. ஆசையாகிய நீரை நன்றாக பிழிந்து வெளியேற்றிவிட்டு வைராக்கியம் என்னும் சூரிய ஒளியிலே அதனை காய வைத்து பின்பு இறை நாமம் என்னும் எண்ணெயை கொண்டு அதனை நிரப்ப வேண்டும். அதன் பின்தான் விவேகம் என்னும் தீப ஒளியை ஏற்ற முடியும். இதனை முறையாக செய்ய செய்ய உனக்கு எல்லாம் விளங்கிவிடும் என்று குரு அந்த சீடனுக்கு விளக்கமளித்தார். எனவே தினமும் இறைவனின் நாமத்தை ஜபம் செய்ய வேண்டும். நம்ம 63 நாயன்மார்கள் சித்தர்கள் எல்லாம் நாக்கில் தழும்பு ஏறுகிற அளவுக்கு ஜபம் பண்ணுவாங்களாம். ஆனால் ஜபம் பண்ணணும்னு உட்காரும் பொழுது தான் மனசு எங்கெங்கேயோ ஓடும். அதனால் அதை கட்டி பிடிச்சி இந்த இடத்துல இந்த இத்தனை மணிக்கு நம்ம கண்டிப்பாக உட்காந்துடணும், இன்றைக்கி நாம் எப்படியா இருந்தாலும் 300 முறை ஜபம் பண்ணிடணும்னு சொல்லிட்டு உட்காரணும். மனசு எங்கெங்கேயோ போகும், வாய் மட்டும்தான் ஜபம் பண்ணணும், மனசு இறைவன் மேல் இருக்காது. அப்படி இருக்கிற பொழுது ஸ்ரீ சாரதா தேவியார் சொல்கிறாங்க, ஒரே ஒரு முறை சொன்னாலும் இறைவன் மேல் அன்பு மீதுர அவருடைய நாமத்தை சொல்ல வேண்டும், அப்பொழுதுதான் பலன் இருக்கும். 1000 முறை சொன்னாலும் மனசு சாமி மேலே வைக்காமல் சொல்லும் பொழுது பயன் இருக்காது என்று சொல்லுவார்கள். இருந்தாலும் நாம் மீண்டும் மீண்டும் நாம ஜபம் செய்து மனதை வைராக்கியத்தோடு கட்டுப்படுத்தி செய்வதற்கு பெயர்தான் சாதனை என்று சொல்வார்கள். ஆகினால தினமும் இறைவனை நினைத்து ஜெபிப்போம், வளம் பெறுவோம். வழக்கம் போல தாங்க, இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஆன்மீக பாதையில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது வேலூர் காந்திமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.